ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்பொழுது நாம் முண்டக உபனிஷதம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இப்போ இறுதி அத்தியாயத்தில் இருக்கிறோம். அதில் கடந்த பாடத்தில் நான்கு மந்திரங்கள் வரைக்கும் பார்த்து முடித்தோம். இப்போ இன்றைக்கு நம்ம ஐந்தாவது மந்திரத்திலிருந்து பார்க்கலாம். இப்போ இந்த மந்திரங்கள் எல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ஆன்மீக வாழ்வின் முக்கிய இறுதிப்படிகள் ஒவ்வொன்றாக சொல்லிக்கிட்டே வந்துச்சு. அதில் முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா புத்தியின் விழிப்பு, அதை தொடர்ந்து ஆன்ம தரிசனம், அப்புறம் அந்த ஆன்ம தரிசனம் என்பது இறை காட்சியாக பார்த்தது. இன்னும் அதை தொடர்ந்து இப்போ அடுத்து வர்ற மந்திரங்கள் வந்து என்ன சொல்ல போகுது அப்படின்னு பார்ப்போம். அந்த ஐந்தாவது மந்திரம், சம் பிராப்யைனம் ரிஷியோ ஞான திருப்தாக கிருதாத்மானோ வீதராகாக பிரசாந்தாக தே சர்வகம் சர்வதஹ பிராப்ய தீரா யுக்தாத்மானக சர்வமேவா விசந்தி. இப்போ இந்த மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆன்ம ஞானத்தை பெற்ற முனிவர்கள் ஆன்ம ஞானத்தின் திருப்தி பெற்றவர்களாக, அந்த அறிவில் ஆன்மாவில் நிலை பெற்றவர்களாக, விருப்பு வெறுப்பு இன்றி அமைதியில்